வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் இயற்கையாக முளைத்த காளான், அந்த காளானை நம்ம இப்போ பார்க்கின்றோம். இந்த காளானானது தற்போது அறுவடை செய்து கொள்கிறோம். இப்போ பாருங்க நண்பர்களே, அதன் அழகிய காட்சி. இந்த காளானானது நாம் சாப்பிடலாமா இல்லை விதைத்தன்மை கொண்டதா என்பதை நீங்கள் கமாண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இயற்கையாக முளைத்த காளான் அந்த காட்சி தான் நண்பர்களே, அருமையான காட்சியாக இருக்கிறது. விதைத்தன்மை உடையதா அல்லது உணவிற்கு பயன்படுத்தலாமா என்பதை கமாண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இயற்கையாக முளைத்த காளான், அற்புதமான காட்சி. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். மற்றொரு நல்முயற்சியாக பனைவோலை என்ற அடுத்த சேனல் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த சேனலிலையும் பல நல்ல விஷயங்களை தர இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பார்த்து தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி நண்பர்களே.